எங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. வீரம், அறிவு, கல்வி இவ்வளவு இருந்தும் ஏன் எங்க சம்பளத்தை நீங்க உயர்த்த கூடாது?
அப்ப சரி, ஒரு கேம் விளையாடலாமா? நான் சொல்ற அஞ்சு சென்டென்ஸை ரிப்பீட் பண்ணும்.
வின் பண்ணா?
உங்க சம்பளத்தை உயர்த்தி தரேன்.
நாங்க தோத்துட்டா?
நீங்க எனக்கு நூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
ம், ஆரம்பிக்கலாம்.
பன்னி, மாடு, மாட்டுக்கு எத்தனை கால்?
பன்னி, மாடு, நாலு.
மாட்டுக்கு எத்தனை காலும் ஒரு சென்டென்ஸ் தான்.
ஏ காசு குர்ரி. இன்னும் ஒரு வாட்டி.
பன்னி, மாடு, மாட்டுக்கு எத்தனை கால்?
பன்னி, மாடு, மாட்டுக்கு எத்தனை காலு?
மறுபடியும் தப்பு.
நான் என்ன தப்பா சொன்னேன்?
மறுபடியும் தப்பு. அதுவும் ஒரு சென்டென்ஸ் தான்.
ஏ காசு இருக்காடி? இல்ல. ஏ நீ குர்ரி. நான் தர மாட்டேன். இது ஏன் காசு? குடுடி, நான் திருப்பி தரேன். இந்தா கவர பொடி. இன்னும் ஒரு வாட்டி.
ரெடியா?
நான் ரெடி, ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமே சம்பளம் உயர்த்தி கேப்ப நீ?